மனிதன் எப்படி தோன்றினான், உருவாகினான்? சயின்ஸ் ரீதியாகவும் பார்க்கலாம், மத ரீதியாகவும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து சயின்ஸ் ரீதியாக வந்து நம்ம பார்த்தோம்னா, இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஹோமோ எரக்டஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மனித இனம் இருந்திருக்கு. அதிலிருந்து பரிமாண வளர்ச்சியாக நாம் வந்து ஹோமோ செப்பியன்ஸ், இது வந்து மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி ஹோமோ எரக்டஸ்ல இருந்து ஹோமோ செப்பியன்ஸாக மாறி இப்போ நாம் இருக்கிறது வந்து ஹோமோ செப்பியன்ஸ்ன்னு சொல்ற ஒரு மனித இனம். குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான்னு சொல்லிட்டு பரிமாண வளர்ச்சியில வந்து சொல்லப்படுது சயின்ஸ் ரீதியா. மத ரீதியா நீங்க பார்த்தீங்கன்னா, ஹிந்து மதத்துல வந்து எப்படி கூறப்படுதுன்னா, நம்மளை வந்து படைக்கிறது வந்து பிரம்மா. பிரம்மா வந்து மனு மற்றும் சத்ருபான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர்த்த படைச்சதுக்கு அப்புறம் அவங்க மூலியமா வந்து மனிதர்கள் வந்து உருவாக்கியிருக்கலாம்னு சொல்லிட்டு இந்து மதம் சொல்லுது. கிறிஸ்துவ மதம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஆதாம் மற்றும் ஈவா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிறிஸ்துவர் வந்து பிறக்க வச்சாரு. அதுக்கப்புறம் அது மூலியமா வந்து மனிதர்கள் வந்து தோன்றான்னு சொல்லிட்டு கிறிஸ்துவ மதம் சொல்லுது. இஸ்லாமிய கோட்பாடு என்னன்னு சொல்றதுன்னா, ஆதாம் பிளஸ் ஏவா இவங்க ரெண்டு பேரும் வந்து பிறக்க வச்சாங்க, அதிலிருந்து வந்து மனிதர்கள் வந்து உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத ரீதியா வந்து நம்ம வந்து பார்க்கப்படுறோம். இப்ப நீங்க வந்து அறிவியல் ரீதியா பாக்குறீங்களா, மத ரீதியா பாக்குறீங்களான்றதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நியூஸ் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.